சீரியல்னாலே பேர் போன ஒரு தொலைக்காட்சி நம்ம சன் தொலைக்காட்சி தான் இல்லையா? என்ன தான் மற்ற சேனல்ஸில் போட்டி போட்டு சீரியல்லாம் வந்து டெலிகாஸ்ட் பண்ணாலுமே சீரியல்னு ஃபஸ்ட்டு சொன்ன உடனே எல்லாருக்குமே சன் டிவி அப்படின்றது தான் ஃபர்ஸ்ட்டு வேர்டு வரும் இல்லையா? ஸோ இதில் வந்துட்டு நிறைய சீரியல்ஸ் டெலிகாஸ்ட் ஆகிட்டே தான் இருக்குது. பட் ஆனாலுமே வந்து ஒவ்வொரு தனி சீரியலுக்கும் டிஆர்பி ரேட்டிங் வைஸ் வந்து கம்பேர் பண்ணிக்கிட்டே தான் இருக்காங்க. ஏதாவது கொஞ்சம் தொடர்ந்து டவுன் ஆகிட்டே இருக்கிற மாதிரி இருந்ததுன்னா அந்த சீரியலை அப்படியே தட்டி தூக்கிடுறாங்க, அதுக்கு பதிலாக வேறு சீரியலை வந்து கொண்டு வந்துடுறாங்க. ஸோ அதே மாதிரி தான் இப்போது பூ பூவா தலையா அப்படின்ற ஒரு சீரியலை வந்து எண்ட் பண்ணுறாங்க இல்லையா? ஸோ அடுத்ததாக வந்துட்டு ஒரு புது serial வருது, ஆடுகளம் அப்படின்ற ஒரு serial. இந்த serial மேலே நிறைய எக்ஸ்பெக்டேஷன்ஸ் இருக்குது. நம்ம அன்பேவா serial ஆக்ட்ரஸ் தான் வந்து இதில் லீட் ரோல் வந்து பண்ணுறாங்க. ஸோ நிறைய நிறைய எக்ஸ்பெக்டேஷன்ஸ் இருக்குது. இதனால் வந்துட்டு நல்ல முன்னணி சீரியலாக ஓடிக்கிட்டு இருக்கிற ஒரு serial வந்து டைம் சேஞ்ச் ஆகுமா அப்படின்ற ஒரு கேள்விக்குறி தாங்க இருக்குது. அது வேறு எந்த சீரியலும் இல்லை, sundari serial தான். இந்த சீரியலை வந்து நான் ப்ரைம் டைமுக்கு ஒன்று கொண்டு போவாங்க, அப்படி இல்லாட்டி இந்த சீரியலை சீக்கிரமே முடிச்சிருவாங்க அப்படின்ற ஒரு சில டாக்ஸ் போய்கிட்டு இருக்கு. ஸோ இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? உங்களுடைய கருத்து என்ன? இந்த டைம் சேஞ்ச் ஆர் இந்த சீரியலை முடித்தாங்கன்னா உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படின்றத கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் குறிப்பிட்டு சொல்லுங்கள்.